இந்தியாவுடன் மோதலை கடைபிடித்து வரும் வங்கதேசத்தின் கதையை முடிக்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மூலம் பிரதமர் மோடி திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசம் நம் நாட்டுடன் நேரடி மோதலுக்கு தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. நம் நாடு நினைத்தால் வங்கதேசத்தை எளிதில் முடக்கிவிட முடியும். ஆனால் மத்திய அரசு ஒருபோதும் அப்படி நினைக்கவே இல்லை. இதனால்தான் வங்கதேசம் இன்று வரை தப்பித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வங்கதேசம் என்பது உணவு உற்பத்திசார் துறையில் நம் நாட்டைத்தான் நம்பியிருக்கிறது. கடந்த 2022-23 ஆண்டில் நம் நாட்டுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே 16 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தகம் நடந்திருக்கிறது. பருத்தி, அரிசி உள்ளிட்ட உணவு தானியங்கள், சர்க்கரை, எலக்ட்ரானிக் பொருட்கள், ஸ்டீல் உள்ளிட்டவற்றை நம்மிடமிருந்துதான் வாங்குகிறது. இரு நாட்டு உறவுகள் பாதிக்கப்படும் போது இந்த பொருட்களின் விநியோகம் பாதிக்கப்படும். ஆனால் நம் நாடு எந்த பொருளையும் ஏற்றுமதி செய்வதை நிறுத்தவே இல்லை. சமீபத்தில் கூட மோதலுக்கு நடுவே நம் நாடு 50 லட்சம் டன் அரிசியை வங்கதேசத்திற்கு அனுப்பியது. வங்கதேசத்தில் ரேஷனில் அரிசி விநியோகம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இதனை நம் நாடு செய்தது. ஆனால் அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு வங்கதேசம் தொடர்ந்து நம்மை சீண்டி வருகிறது. இந்நிலையில்தான் பிரதமர் மோடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை வைத்து வங்கதேசத்தின் கதையை முடிக்க திட்டமிட்டிருப்பதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வங்கதேச நாட்டின் பொருளாதாரம் என்பது ஜவுளித்துறையை நம்பித்தான் இருக்கிறது. அந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 11% பங்கை ஜவுளித்துறைதான் பூர்த்தி செய்கிறது. இதற்கு நம் நாடுதான் உதவி செய்கிறது. அதாவது ஜவுளித்துறைக்கான பருத்தியை நாம் தான் வங்கதேசத்திற்கு அனுப்புகிறோம். நம் நாட்டில் உற்பத்தியாகும் பருத்தியில் 35% வங்கதேசத்திற்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த பருத்தி ஏற்றுமதியால் தான் வங்கதேசம் ஜவுளித்துறையில் ஜொலிக்கிறது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடை துறைக்கு கூடுதல் நிதி, ஊக்கத்தொகை, வரிச்சலுகை உள்ளிட்டவற்றை வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் ஜவுளித்துறையில் மொத்தம் 45 மில்லியன் மக்கள் வேலை செய்து வருகின்றனர். இதனால் வரும் பட்ஜெட்டில் ஜவுளித்துறை அமைச்சகத்திற்கான நிதி ஒதுக்கீடு என்பது அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வரும் பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு நிதி ஒதுக்கீட்டை 10% முதல் 15% வரை உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. வங்கதேசத்தில் உள்ள பிரச்சனையால் கடந்த சில மாதங்களாக அமெரிக்கா உள்பட பிற நிறுவனங்கள் மாற்று சப்ளையர்களை தேடுகின்றனர். இந்திய ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு ஆர்டர்கள் வருகின்றன. மேலும் ஜவுளித்துறையில் நம் நாடு மார்க்கெட்டை தொடர்ந்து தக்க வைக்கும் பட்சத்தில் வங்கதேசத்தின் ஜவுளித்துறை வரும் நாட்களில் மேலும் பாதிக்கப்படுவதோடு அந்த நாட்டின் பொருளாதாரம் அடிவாங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் ஜவுளித்துறைக்கு பெயர் போன இடமான திருப்பூருக்கு ஜாக்பாட் தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.